வணக்கம். இப்போ நாம் லூனாவும் எம்பரும் அப்படிங்கிற அந்த தொ சாகச தொடரில் இருக்கிறோம். லூனாங்கிற குட்டி பொண்ணும் இந்த அழகான குட்டி டிராகனும் சேர்ந்து செய்கிற சாகசங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வர்றோம். இப்பவும் நான் அவங்களுடைய சாகசங்களில் ஒன்றை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்க்கலாங்களா? மாயஜால மற்றும் புராண உயிரினங்கள் சுதந்திரமாக சுற்றி திரிந்த உலகம் அது. லூனாவும் அந்த டிராகனும் இருக்கிற உலகம். அப்போது இணையற்ற துணிச்சலை கொண்ட திறமையான போர் வீராங்கனையாக லூனா தன்னை வளர்த்துக்கிட்டாங்க. தங்க இதயம் கொண்ட டிராகனாக எம்பர் இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் பிரிக்க முடியாத நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க நிறைய அந்த மந்திர பகுதிகளுக்கெல்லாம் போனாங்க. வலிமையான எதிரிகளை எதிர்த்து போராடினாங்க. அவங்க காலத்தில் இருந்த நிறைய மர்மங்களை எல்லாம் அவங்க வந்து துப்பு துலக்கினாங்க. அவங்களுடைய மிகப்பெரிய சாகசங்களில் ஒன்று தான் ஸ்டார்லைட் கிறிஸ்டல் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது. அந்த ஸ்டார்லைட் கிறிஸ்டல்ங்கிறது அவங்க வாழ்ந்த ராஜ்யத்தோட புனிதமான கோவிலில் இருந்தது. அது ஒரு நாள் திருடு போயிடுச்சு. அதை யார் திருடினாங்க அப்படின்னு பார்த்தா மலக்காய் அப்படின்னு பேர் மட்டும்தான் தெரியும். அவன் ஒரு நிழல் உருவமான திருடன். அவன் ஒரு மந்திரவாதியும் கூட. அவன் வந்து அந்த படிகத்தை திருடிட்டு போயிட்டான். ஏன் அப்படின்னா அந்த படிகம் கையில் இருந்தால் உலகம் மொத்தத்தையும் ஆளக்கூடிய சக்தியை கொடுக்கும். அதனால அவன் திருடிட்டு போயிட்டான். லூனாவும் எம்பர் என்ன பண்ணாங்க, அந்த படிகத்தை மீட்பதற்காக ஒரு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டாங்க. வழியில் அவங்க மாயஜால மனிதர்களை சந்திச்சாங்க. அந்த மலக்காயோட கோட்டைக்கு போகக்கூடிய ரகசிய தடங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க போகிற வழியிலெல்லாம் அவங்களுக்கு ஆபத்து காத்திருந்தது. அதையெல்லாம் எதிர்கொண்டாங்க. மலக்காயோட கோட்டையை நெருங்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சுது. என்ன அப்படின்னா, அந்த நட்சத்திர படிகம் இருக்குல்ல, அந்த நட்சத்திர படிகத்தோட உண்மையான சக்தி அதோட மாயஜாலத்தில் இல்லை. ஆனால் உலகங்களுக்கு இடையில சமநிலையும் நல்ல இணக்கத்தையும் கொண்டு வரக்கூடியது தான் அந்த படிகம் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த படிகம் மட்டும் இல்லைன்னா உலகங்களுக்கு இடையிலான சமநிலை இல்லாமல் போயிடும். சமநிலைனா இப்போ நம்ம உலகம், நம்ம பூமி இருக்குது, இது மாதிரி அண்ட வெளிகளில் எல்லாம் நிறைய உலகங்களுக்கு, இந்த உலகங்கள்லாம் சமநிலையில் இயங்குனா தான் ஒன்று இயல்பாக போயிட்டே இருக்கும். இல்லைன்னா சமநிலை அழிஞ்சுனா ஒன்னோடு ஒன்று மோதி எல்லாம் அழிஞ்சு போகும். அப்போது இந்த உலகங்களின் சமநிலையே அந்த படிகத்தில் தான் இருக்குது. இதனால் என்ன பண்ணாங்க, லூனாவும் எம்பரும் மலக்காயோட கோட்டைக்குள்ளே ஊடுருவுறதுக்கு ஒரு திட்டத்தை வகுத்துக்கிட்டாங்க. வகுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இறுதி கட்டமான அந்த போரில் இறங்குனாங்க. அது வந்து எப்படி போர்னா, அப்படியே பார்த்தா நம்ம இதயமெல்லாம் படபட படன்னு அடிச்சுக்கிடும், அப்படி ஒரு போர். அந்த போரில் அந்த மலக்காயின் மந்திரவாதி இருந்தான்ல, அந்த மந்திரவாதியோட கூட்டாளிகளோடலாம் சண்டை போட்டு ஜெயிச்சாங்க. கடைசியில் மந்திரவாதி கூடயும் சண்டை போட வேண்டிய நிலை வந்தது. மந்திரவாதி கூட கடுமையாக சண்டை போட்டாங்க.
சண்டை போட்டு கடைசியில் ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சு அந்த நட்சத்திர படிகம் இருக்குல்ல, ஸ்டார்லைட், அதை எடுத்தாங்க. எடுத்து உலகங்களுக்கு சமநிலையை மீட்டெடுத்தாங்க. இந்த முயற்சியின் மூலமாக நம்ம லூனாவுக்கும் எம்பருக்குமான நட்பு மேலும் பலப்பட்டது. அவங்க ஒரு ஹீரோவாக, ரெண்டு பேரும் ஹீரோவாக மாறினாங்க. இந்த கதை நல்லா இருக்கா? இது மாதிரி லூனாவும் எம்பரும் நிறைய சாகசம் பண்ணாங்க. அதை நான் தொடர்ந்து ஒன்றுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? நன்றி, வணக்கம்.